ஏன் செய்து கொண்டிருக்கிறது? இப்ப நீங்க சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போறீங்க, அங்க அறநிலைய அபகரிப்புத்துறையுடைய ஆக்கிரமிப்புல அந்த கோயில் இல்லை. நேரா நீங்க உள்ள போலாம், நடராஜரை பார்த்துட்டு வெளில வரலாம். ஆனா இங்க திருவண்ணாமலைக்கு நீங்க போனீங்கன்னா 8 மணி நேரம் வெயிட் பண்ணணும். லோக்கல் மக்களால, திருவண்ணாமலை மண்ணில், அந்த புனிதமான மண்ணில் பிறந்த மக்களால அண்ணாமலையாரை பார்க்க முடியலன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய கொடூரம். அவங்களுக்கு அந்த வழிபாட்டு உரிமை இல்லையா? அடிப்படை உரிமை இல்லையா? அதை மறுக்கிறதுக்கு அறநிலைய அபகரிப்புத்துறை அதிகாரிகளுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? நீ 500 1000 டிக்கெட் போட்டு அந்த அந்த காசை வச்சு என்ன பண்றீங்க? கிரிவல பாதையை உங்களால சீர் பண்ண முடிஞ்சுதா? கிரிவலம் சுத்தி வருகிற லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு ஏதாவது நீங்க அடிப்படை வசதி செய்து கொடுத்துருக்கீங்களா? தன்னார்வலர்கள் NGOக்கள் தண்ணி கொடுக்குறான், சாப்பாடு கொடுக்குறான். அறநிலைய அபகரிப்புத்துறை எதையாவது ஒரு 10 ஒரு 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 துரும்ப கிள்ளி போட்டிருக்குமா அங்க வர பக்தர்களுக்காக? அப்ப எங்க காசு, எங்க உண்டியல் காசு, எங்க தரிசன கட்டணம் எல்லாத்தையும் வாங்கி வாயில போட்டுக்கிட்டு அறநிலைய அபகரிப்புத்துறை இந்து தர்மத்தை, இந்து கோயில்களை, இந்து வழிபாட்டை அழிக்கிற மகா கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. முன்னாடி அறநிலையத்துறையுடைய லோகோ எப்படி இருந்தது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்து அறநிலையத்துறை எப்படி இருக்கும்? ஒரு கோயில் கோபுரம் இருக்கும். இப்ப பாத்தீங்களா, கோயில் கோபுரத்தை அழிச்சிட்டு ஒரு மொட்டை தலையும் இப்படி கும்பிடுற மாதிரி ஒரு சிம்பிள் வச்சிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? அறநிலைய அபகரிப்பு துறையினுடைய வேலை, அறநிலைய அபகரிப்பு துறையினுடைய நோக்கம் இந்து கோயில்களை எல்லாம் அழித்து விட்டு இந்துக்கள் அத்தனை பேருக்கும் மொட்டை போடுறதுதான் எங்களோட நோக்கம் அப்படிங்கிறத சேகர் பாபு அந்த லோகோவை மாற்றுவதன் மூலமாக வெளிப்படையாக தெரிவித்து விட்டார். இதற்கு பிறகும் கூட இந்துக்கள் விழிப்புணர்வு பெறவில்லை என்று சொன்னால் நம்மை கடவுளால், அந்த அண்ணாமலையாரால கூட காப்பாற்ற முடியாது. ஆகையால நாங்க தொடர்ந்து சொல்ற கோரிக்கை தான், கோயிலுக்கு போங்க, உண்டியல்ல காசு போடாங்க. நம்ம உண்டியல்ல போடுற காசு, அறநிலைய அபகரிப்பு துறைக்கு நம்ம கொடுக்குற காசு, அது நமக்கு நாமே வச்சுக்கிற வேட்டுங்கிறத நம்ம வந்து ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால கோயில், அதாவது அறநிலைய அபகரிப்பு துறையினுடைய கண்ட்ரோல் ஆக்கிரமிப்பில் இருக்கிற கோயில்களில் உண்டியலில் தயவு கூர்ந்து பணத்தை போடாதீங்க. என்ன